இப்போ பார்த்தா விவசாயத்தில் பெரிய பிரச்சனையே வந்து பன்னி தான். இப்போ இந்த வாழைக்கன்று போட்டு இப்போ ஒரு மாதங்கள் ஆகுது. இது வந்து ஆந்திரா ரஸ்தாளி. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பன்னி அப்படியே ஃபுல்லாக தோண்டி அப்படியே வேறு வலையை தோண்டி அப்படியே தூக்கி போட்டுருது. ஒரு சில நேரம் என்ன பண்ணுதுன்னா இதை இதோ இதோட முட்டி இந்த கிழங்கையும் சாப்பிட ஆரம்பிச்சிருது. இப்படியே பிடுங்கி பிடுங்கி போட்டுருதுன்னா இப்போ இது ஒரு மாதம் கண்டு வளர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் பிடுங்கி போட்டுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் அதை மறுபடியும் அதை நம்ம பிடுங்கி மறுபடியும் நடணும். அப்போ இதனால் வந்து பன்னிகள் வந்து அடுத்த விவசாயத்தில் வந்து பெரிய பிரச்சனை. ஏன் இப்போ இங்கே வந்து பன்னிகள் உலகம்னா நம்ம மூடாக்கு அதிகமாக போடுறதுனாலையும் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால என்னென்னா மண்புழுக்கள் மேலாப்புலேயே இருக்கும். மண்புழுக்கள் மேலாப்புலேயே இருக்க காரணத்தினால வந்து பன்னிகள் வந்து பன்னிகள் வந்து ஃபுல்லாமே அந்த மூடாக்கு போட்டிருக்கனால அதை ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து அப்படியே என்ன பண்ணிடுறதுன்னா கிளச்சி உள்ளே இருக்க மண்புழுக்களை வந்து பிடுங்கிடுது. வேறு வரைய கீழே வரைய ஃபுல்லாக தோண்டி முட்டி தோண்டிடுது. தோண்டி வே வேர்களை சேதப்படுத்திடுது. அப்படியே கண்டுகளை பிடுங்கி போட்டுருது. இனி வேறு இனி போகிற காலத்துல எல்லாம் வந்து ஒரு பன்னி பத்து குட்டி போடுது. அப்போ வந்து என்னென்னா வருஷத்துக்கு வருஷம் வந்து பன்னிகள் பன்னிகள் வந்து எண்ணிக்கைகளும் பெருசு அதிகரிச்சுக்கிட்டே வருது. நம்மளுக்கு பன்னிகள் வந்து பயிர்களையும் சேதங்கள் அதிகமாக அதிகமாகிக்கிட்டே வருது. இன்றைய இன்றைய பிரச்சனையிலேயே வந்து பன்னிகள் விவசாயத்திலே வந்து பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பன்னி பிரச்சனை தான்.